சீனால ஒருத்தர் தன்னுடைய வீடு மாடியில வாடகைக்கு விடாம வச்சிருந்தார் ரொம்ப வருஷமா. பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டாரு, ஏன்பா உன் மாடி காலியா தானே இருக்கு, அதை வாடகைக்கு விடலாம்ல? இவரு சொன்னாரு, விடலாம் தான், ஆனா எனக்கு ஒரு சின்ன சத்தம் வந்தா கூட பிடிக்காது. வீடு வாடகைக்கு விட்டா சத்தம் வராமையா இருக்கும், எனக்கு அந்த சத்தம்லாம் பிடிக்காது, அதனால தான் நான் வாடகைக்கு விடாம இருக்கேன். இவர் சொன்னாரு, இல்ல இல்ல, என் சொந்தக்கார பையன் ஒருத்தன் இந்த ஊர்ல வேலை கிடைச்சு வந்திருக்கிறான், இப்பதான் புதுசா அந்த ஊருக்கு வந்திருக்கிறான், தங்குறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்கான், குடும்பம்லாம் இல்லை, சின்ன பையன்தான், காலையில வேலைக்கு போனா சாயந்தரம் தான் வருவான், நீ வாடகைக்கு விடு, சத்தம்லாம் வராது. சத்தம் வராது இல்ல, அதெல்லாம் வராது. இப்ப அந்த பையனுக்கு வாடகைக்கு விட்டுட்டார். விட்டுட்டு சொன்னார், இங்க பார், சின்ன சத்தம் வந்தா கூட வீட்டை காலி பண்ண சொல்லிடுவேன், ஏன்னா எனக்கு சத்தம் பிடிக்காது, போ. இவன் என்ன பண்ணா, சின்ன பையன், ஒரு இருபத்தி நாலு வயசு, ரொம்ப செல்வந்தர் வீட்டுல வசதியா வளர்ந்த பையன், காலையில வேலைக்கு போறானா, உங்களுக்கு தெரியும் புதுசா வேலைக்கு சேர்றவங்கள தான் எல்லாரும் வேலை வாங்குவாங்க, அப்படிதானே? இவனுக்கு அதுவே புதுசா இருந்தது. வேலைக்கு ரெண்டு மணி நேரம் பஸ்ல போயிருக்கிறான். ஆபீஸ்ல போன உடனே எல்லாம் அதை எடு இதை எடு, அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு வேலை வாங்குறாங்க. இவனுக்கு கோபம் கோபமா வருது. ரெண்டரை மணிக்கு சாப்பிடலான்னு போய் சாப்பாட்டுல கை வைக்கிறான். ஏ இங்க வா அப்படின்னு மேனேஜர் கூப்பிடுறாரு. நிம்மதியா சாப்பிட கூட விட மாட்டேன்றாங்களே ச்சே அப்படின்னு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வரான். திரும்ப ஒரு ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி வீட்டுக்கு வந்தா நைட்டு ஒன்பது மணி ஆயிடுச்சு. திரும்ப அடுத்த நாள் காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஆஃபீஸ்க்கு போகணும். கோபம் கோபம் வருது. வந்தான்ல, இப்படி சோஃபால உக்காந்தான். உக்காந்தவன் ஷூவை கழட்டி இப்படி வீசினான் கோபத்துல, மேனேஜர் மேல வீசுற மாதிரியே நினைச்சிட்டு இப்படி வீசினான். இன்னொரு ஷூவை கழட்டணும், ம் என்னைய வாடா திட்டுறீங்க, என்னைய வாடா வேலை வாங்குறீங்க, இப்படி ஒரு ஷூவை வீசினான். அந்த ஷூ உளுந்த வேகத்துல டம்முன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. இந்த ஷூ உளுந்த வேகத்துல டம்முன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. மூணாவதா டம்முன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. காலிங் பெல் திறந்தா நாலாவதா டம்முன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஹவுஸ் ஓனர் வாயில இருந்து வந்துச்சு. என்ன சத்தம்? இவன் சொன்னா, சார் வேலைக்கு போனேன் சார், எல்லாரும் என்ன வேலை வாங்குறாங்க சார், கஷ்டமா இருந்துச்சு சார், அதான் சார் மனசு ஆற்றாமையில இருந்துச்சு, அதான் ஷூப கழட்டி வீசினேன் சார். மொதல் நாளுன்றதுனால மன்னிக்கிறேன், நாளைக்கெல்லாம் சத்தம் வந்துச்சே வீட்டை காலி பண்ணிடணும் போ. சரிங்க சார். ரெண்டாவது நாள் கிளம்புனா அதே ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி போனா அதே ஆஃபீஸு, அதே மேனேஜரு, அதே மாதிரி வேலை, அதே மாதிரி சாப்பிட போனோம், அதே மாதிரி சாப்பிட விடாம வேலை வாங்கினாங்க, அதே மாதிரி வேலை செஞ்சா, அதே மாதிரி ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி வந்தான், அதே சோஃபால உக்காந்தா, அதே கோபத்து கோபத்தோட ஷூவை கழட்டி அதே மாதிரி வீசினான், அதே மாதிரி டம்முன்னு போய் விழுந்துச்சு. இவன் பயந்துட்டான், ஹவுஸ் ஓனர் வந்துருவாரேன்னு. இப்ப ரெண்டாவது கால் ஷூவை கலட்டணும்ல, மெதுவா கலட்டினான். கலட்டி அப்படியே மெதுவா வச்சான். வச்சுட்டு மெதுவா போய் படுத்துட்டான். வேலை பார்த்துட்டு வந்திருக்கான், அசதியில தூங்கிட்டான்.
காலையில ஒரு நாலரை மணி இருக்கும், காலிங் பெல் அடிக்குது. எந்திரிச்சு பார்க்கறான், மணியை பார்க்கறான், நாலரை மணி. போய் கதவை திறக்கிறான், ஹவுஸ் ஓனர் நின்னுட்டு இருக்கிறார். சார் அப்படின்னா, டேய் நைட்டு ஒன்பதரை மணிக்கு ஒரு ஷூவோட சத்தம் கேட்டுச்சு. ஆமா சார். இன்னொரு ஷூ சத்தம் கேட்ட உடனே மேல வரலான் இருந்தேன், ஆனா கேட்கல. பத்து மணி ஆச்சு, கேட்கல. பதினோரு மணி ஆச்சு, கேட்கல. ஏன் கேட்கல, ஏன் கேட்கல, ஏன் கேட்கல, ஏன் இன்னொரு ஷூவோட சத்தம் கேட்கலன்னு நான் விடிய விடிய தூங்காம ஏன் ஷூ சத்தம் கேட்கலன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன், இப்ப சொல்லு. அவன் சொன்னான், ஒரு ஷூவை தூக்கி வீசினோன்ன பயம் வந்துருச்சு சார், நீங்க வீட்டை காலி பண்ண சொல்லிடுவீங்கன்னு, அதனால மெதுவாக கழட்டி வச்சுட்டு போய் படுத்துட்டேன் சார். ஓ, அப்ப நீ ஒன்பதரை மணிக்கே தூங்கிட்டியா? ஆமா சார். ஹவுஸ் ஓனர், நான் விடிய விடிய தூங்கலடா அப்படின்னாரு. முட்டாள்தனமா இருக்கா ஹவுஸ் ஓனர் பண்ணது? அந்த ஹவுஸ் ஓனர் யார் தெரியுமா? நாம தான், நாமளே தான்.